நண்டு பிடிக்க வந்திருக்கோம். இதில் ஒரு நண்டு கிடக்கு பெருசு, எப்படி கடிக்க வருதுன்னு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருக்கோம். தெரியுதா? பெரிய நண்டு இது. அதே மாதிரி இன்னொரு மீனும் ஒன்று கிடக்கு. அதில் வந்து சாயத்தை அப்படி வெளியே தள்ளிட்டு போயிடும்.
شوف بعد قباقب من هناك في متروس تلقاهم نايمين كذي ما ينفع ما هذا أطفال.
ஏய் கா அலியன் ஷோ
كبير هذا بليه ها خوش بليه. قب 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 قب.
عيون فيه في ني واحد سمك فيه هذا كوب كوب.
إيه
لا
اي جيب كشف هو شلون شوف سبحان الله.
நண்டு பார்த்தா இருக்கும்.
நண்டு வந்து கண்ணுக்கு நேரம் பாபா في قب قب
قلت لك أنا طلعه في قب قب بعد أشوف.
تحت موجود ما يقدر ما يقدر يطلع.
شوف
شوف شوف شوف
آه أنا أشوف مال انت إيه.
هذا صغير انت. شوف
அந்த கம்பி இது
كا كا تعال فيه.
هاي بعد كا واحد
اي اي في كبير கீழே வந்து குனிஞ்சு பாருங்க.
நண்டா பாறைக்கு எடுத்து தான் இருக்கும்.
நண்டு பெருசு.
அந்த மாதிரி எடுத்து தான் இருக்கும்.
பாட்டிலங்க நான் இது எடுத்து ரவுண்ட் சேரணும்
تحت الصخر، تحت الصخر مكودين ترى.
உள்ள வராது, உள்ள தான் போவோம்.
روح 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 روح.
இல்லை வரும் தாத்தா
لا لا ما يرد.
வந்துச்சோ?
இல்ல
انقذه من تحت، أنقذه. هاي شو لا لا ينكسر.
لا لا ما لا
பாபா கஷ்டம்.
هاي نثيه نثيه. وينه؟ وينه؟ لا
بس مو واجد كبير هذا.
آه هاي نثيه في بيض، بيض شوف تحت بيض متروس.
பச்சா
شلون؟ اي بيت فيه بيت.
شوف تحت،
بس
شوف بعد، شوف بعد متروس، كله متروس. الحين كم واحد؟ سبعة وثمانية. آه كا بعد واحد.
நீ
كا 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 كا, كا.
ஆல்ரெடி ஒரு கனவா ரெண்டு மூணு நாளாக பிடிச்சிருக்கோம். உயிர் உள்ளது தான். தெரு
இடு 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 இடு. ம்
ஏய் கீழே போனேன். சல சலப் சலம்னு எல்லா பக்கம் தெரிக்கும்ண்ணே.
يلا
நண்டை பிடிச்சிருக்கோம். ஆல்ரெடி நிறைய நண்டு பிடிச்சிருக்கோம்.
வா. பிடிச்ச மீன் நண்டு மீன் அந்த கடவாவா, கடவா தானே அது பேர்?
கனவா.
கனவா. இந்த எடுக்கிறேன், லைட்டாக எடுக்கிறேன்.
திரும்ப அடிச்சிச்சுன்னா மூஞ்சில
அடிக்காது அடிக்காது, பயம் இருக்குண்ணே.
ஏற்கனவே அடிச்சிருச்சுல,
ஆமாம், மூஞ்சி ஃபுல்லாக கருப்பாக்கி விட்டுருச்சு இந்த கீசை பார்த்தீங்களா?
போய் எடுத்துருவா.
உடனே தட்டை வந்து க்ளீன் பண்ணி லைட்டாக தண்ணியில் மட்டும் க்ளீன் பண்ணி கல்லில் போட்டாச்சு. அப்படியே திருப்பியும் போட்டாச்சு. திருப்பி போட்டதுக்கப்புறம் வெந்துருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ எடுக்க வேண்டியதுதான்.
வெளியே இங்கே தான் வச்சா வெளியே வெளியே வந்துருச்சுல்ல.
ஒரு மூணு நாலுனா தான் வெந்திருக்கு, மீதி ரெண்டெண்ணா வேகலை.
இதுக்குள்ளே ஒரு பைப்பை தண்ணியை சேர்த்து வச்சு அடித்தா புசு
அதான்
இப்போ போட்டது
புசுன்னு வெளியே வந்துடும்.
இதான்.
லாஸ்ட்டு போட்டது வேகலை.
ஆஹா, அது நம்மக்கிட்டே வரும்.
அப்படியே எட்டு வந்து வச்சாச்சு. எதுவுமே போடலை, மசாலா பொடி எதுவுமே போடாமல் அப்படியே சுட்டு கல்லில் போட்டு சுட்டு அப்படியே எடுத்துட்டோம். பயங்கர ஹீட்டாக இருக்குது, கையைக்குள்ளே பிடிக்க கூட முடியல, அந்த அளவுக்கு ஹீட்டாக இருந்துச்சு. லைட்டாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆனால் லைட்டாக உப்பு கரிச்சாப்பில் இருந்துச்சு, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது புது அனுபவமாக இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது. பயங்கர டேஸ்ட். ஆனால்.